Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜயினுடைய படங்கள் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினாலு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன படங்கள், என்னென்ன வருஷம், எந்த வயசில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படம் தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க பொங்கல் அன்னைக்கு. இந்த படத்தை சி ரங்கநாதன் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணிக்காப்ல. இதில் பாலு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் வந்து சங்கவி கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து வித்யாசாகர் தான் இசையமைச்சுக்காப்ல. ரெண்டாவது படத்தை பார்த்தலாம். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் காலமெல்லாம் காத்திருப்பேன் அப்படிங்கிற படம் தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை வந்து ஆ சுந்தரராஜன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கண்ணன் அப்படிங்கிற ப கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் தீப்லி அப்படிங்கிற கதாநாயகி க ஜோடி சேர்ந்துக்காப்புல. இதில் தேவா தான் இசையமைச்சுக்காப்புலங்க. மூணாவது படத்தை பார்த்தோம்னா மூணாவது படம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் கண்ணுக்குள் நிலவு படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் ஃபாசில் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. நம்ம தளபதிக்கு ஜோடியாக சாலினி கதாநாயகியாக ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படம் என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நாலாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் ஃப்ரெண்ட்ஸ் படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் சித்திக் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து அரவிந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் தேவயானி தான் நம்ம தளபதிக்கு ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இதுலேயும் இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அஞ்சாவது படம் பொங்கலுக்கு என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்துடலாமா? அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் vaseegara படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை வந்து கே செல்வபாரதி டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் பூபதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ஸ்னேகா கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை எஸ் ஐ ராஜ்குமார் தான் இசை அமைச்சிருக்காப்புலங்க. ஆறாவது படம் பொங்கலுக்கு எந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்துடலாம். ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் திருப்பாச்சி படம் தாங்க. திருப்பாச்சி படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் பேரரசு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சிவகிரி கிரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக திரிசா ஜோடி சேர்ந்துக்காப்ல. இந்த படத்துக்கு இசை தீனா இசையமைச்சிருக்காப்ல. அதுக்கடுத்து ஏழாவது படம் பொங்கலுக்கு என்ன படம் பார்த்தீங்கன்னா ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் ஆதி படம் தாங்க. ஆதி படத்தை டேரக்டர் வந்து ரமணா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் ஆதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக திரிசா நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசையை வந்து வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்ல.
எட்டாவது படத்தை பார்த்தலாம். எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் வில்லு படம் தாங்க. வில்லு படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து டேரக்டர் பிரபுதேவா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் புகழ் அப்படிங்கிற கேரக்டர்லையும் மேஜர் சரவணா அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக நயன்தாரா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. ஒன்பதாவது படத்தை பார்த்துலாம். ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் காவலன் படம் தாங்க. காவலன் படமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் சித்திக் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் பூமிநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக அசின் வந்து ஜோடி சேர்ந்து இந்த படத்துக்கு இசை வந்து வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த ஒன்பது படங்கள் பார்த்தாச்சு. பத்தாவது படத்தை பார்த்தலாம். பத்தாவது படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் நண்பன் படம் தாங்க. இந்த படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் சங்கர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் கொசசி பசபுகள் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் இலியானா ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம தளபதி விஜய்க்கு. இந்த படத்துக்கு இசை வந்து ஹரிஜ் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. பத்து படங்கள் பார்த்தாச்சு. பதினோராவது படம் பொங்கலுக்கு என்ன படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய நாற்பதாவது வயசில் ஜில்லா படம் தாங்க. ஜில்லா படத்தை ஆர்டி நேஷன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சக்தி ஐபிஎஸ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. தளபதிக்கு ஜோடியாக நம்ம காஜல் அகர்வால் ஜோடி சேர்ந்துக்காப்புல. இந்த படத்துக்கு இசை பார்த்தீங்கன்னா டி இமான் தான் இசையமைச்சிருக்காப்புல. பதினோரு படங்கள் பார்த்தாச்சு. பன்னிரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசுல பைரவா படம் தாங்க. பைரவா படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் பரதன் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதுல பைரவா அப்படிங்கிற கேரக்டர்ல நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துல நம்ம தளபதிக்கு ஜோடியா கீர்த்தி சுரேஷ் ஜோடி சேர்ந்துக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருக்காப்புல. பதிமூணாவது படம் பொங்கலுக்கு என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ஏழாவது வயசுல மாஸ்டர் படம் தாங்க. மாஸ்டர் படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் லோகேஷ் கனகராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஜான் துரைராஜ் ஜேடி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத் தான் இசையமைச்சிருக்காப்புல. லாஸ்ட் படம் பதினாலாவது படம் பொங்கலுக்கு என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயசில் வாரிசு படம் தாங்க. வாரிசு படத்தை டேரக்டர் வம்சி வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை விஜய் ராஜேந்திரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி நடிச்சிருக்காப்புலங்க. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ரக்ஷிமிகா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தமன் தான் இசையமைச்சிருக்காப்புல. மொத்தம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு இதுவரை நம்ம தளபதியினுடைய படம் வந்து பதினாலு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.